வணக்கம். தமிழும் திராவிடத்தில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் நம்முடைய இந்த வலைதளத்தில் தமிழக வரலாற்றின், தமிழ் மொழியின் வரலாற்றின் பல்வேறு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்டு விவாதித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தலைப்பானது கடையேழு வள்ளல்கள். அதில் இதுவரை நாம் ஆறு வள்ளல்களை குறித்து பார்த்துவிட்டோம். இன்றைய தலைப்பு கடையேழு வள்ளல்களின் கடைசி வள்ளலான வல்வில் ஓரி. வல்வில் ஓரி இந்த பெயரை நாம் நோக்கும்போதே நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம், அவன் ஒரு வில்வித்தையில் சிறந்த வீரன் என்பதை. இதை நாம் உற்று நோக்குவோமானால் வல்வில் ஓரி ஒரு மாவீரன் என்பதற்கு ஒரு சான்றாகவே அவனுடைய பெயரிலேயே வல்வில் என்ற அந்த வார்த்தை இணைந்திருப்பது நம்மால் அறிய முடியும். யார் இந்த வல்வில் ஓரி? வல்வில் ஓரி கொல்லிமலையை ஆண்ட அரசன். கொல்லிமலை என்பது தற்போதைய நாம நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. இன்றளவு அது ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக இருக்கின்றது. இந்த கொல்லிமலையை ஆண்டவன் தான் வல்வில் ஓரி. இப்பொழுது நாம் சற்று இங்கு நிறுத்திவிட்டு இந்த கடையேழு வள்ளல்களின் வரிசையை நாம் பார்ப்போமானால் மிக அதிகமானவர்கள் மலை பிரதேசங்களை ஆண்ட அரசர்களாகவே இருக்கின்றனர். இவர்கள் சங்க காலத்து அரசர்கள். இதன் மூலம் நமக்கு தெரிவது என்னவென்றால், அந்த சங்க காலத்தில் முல்லை நிலத்தில், அதாவது மலை மலை சார்ந்த பகுதியிலும் மிகப்பெரிய அரசுகள் இருந்திருக்கின்றன என்பது நமக்கு இது மூலம் புலப்படுகின்றது. இந்த வல்வில் ஓரி வீரத்திலும் ஈகையிலும் தனக்கென்று ஒரு அழியா இடத்தை பெற்ற ஒரு மாமன்னனாக திகழ்ந்தான். நாம் சங்க காலத்திற்கு முன்பு தமிழக வரலாற்றை உற்று நோக்குவோமானால் மூவேந்தர்கள் மட்டுமல்லாது பிற மன்னர்களின் பெயரையும் நம்மால் பார்க்க முடியும். இவர்களும் வீரத்திலும் தீரத்திலும் ஈகையிலும் சிறந்து விளங்கியிருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு மன்னன் தான் வல்வில் ஓரி. இந்த வல்வில் ஓரி தன்னுடைய ஈகை குணத்தால் கடையேழு வள்ளல் வரிசையில் இடம்பெற்றிருந்தாலும் தன் தோல் வலிமையாலும் வாள் வலிமையாலும் வீரத்தினாலும் யாருக்கும் குறையாத ஒரு நற்பெயரை தமிழ் இலக்கியத்தில் தமிழ் இலக்கியங்களில் பெற்றிருந்தான். பலர் கூறுகின்றனர், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வரலாறு தவிர தமிழகத்தில் ஏது வரலாறு என்று கூறுகின்றனர். அதை உடைப்பதற்காகவே இது போன்ற கடையேழு வள்ளல்கள் போன்ற வரலாறு பல அரசர்களுக்கு உண்டு. உதாரணத்திற்கு நாம் சோழ வம்சத்து அரசர்கள் என்று சொல்லுவோமானால் ஒரு ஐந்தாறு பேரை தவிர அவருடைய பலருடைய பேர் நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் எந்த ஒரு மிகப்பெரிய வம்சத்திலும் பிறவாமல் தங்களுடைய பெயரை தமிழக வரலாற்றிலும் தமிழக மக்களின் மனதிலும் பொறித்து சென்றவர்கள் இந்த கடையேழு வள்ளல்கள். இந்த கடையேழு வள்ளலின் கடைசி அத்தியாயமாக இது இருப்பதனால் ஒரு முக்கியமான விடயத்தை உங்களிடம் சொல்லி அதை கடந்து செல்ல விரும்புகின்றேன். அதாவது இந்த கடையேழு வள்ளல்கள் ஈகைத்தன்மையை பற்றி நாம் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை நாம் குறிப்பாக நம்மால் உணர முடியும். அதாவது புலவர்கள் பாணர்கள் வந்து அவர்களை பாடும் பொழுது நிச்சயமாக, அதாவது தவறாது அவர்களுக்கு பரிசில் வழங்கி அவர்களை ஆதரித்து வந்தனர் இவர்கள், அவர் இந்த கடையேழு வள்ளல்கள் மற்றும் பிற மன்னர்கள் என்ற உண்மையை நம்மால் உணர முடியும். அதற்கு என்ன காரணம்? அந்த மன்னர்கள் கடையேழு வள்ளலாகட்டும் மூவேந்தர்களாகட்டும் தமிழ் மொழியின் மேல் கொண்ட பாசம்தான் இது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழியின் பேசி தமிழ் மொழியை பேசி தமிழ் மொழியை பாடி ஒருவன் தன்னிடத்தில் பரிசில் நாடி வந்தால் அவனுக்கு தவறாது பரிசில் வழங்கி வந்திருக்கின்றன இந்த மன்னர்கள். இதன் மூலம் அவர்கள் தமிழ் மேல் கொண்ட பற்றையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வல்வில் ஓரியை பற்றி வன்பரணர் பாடியுள்ளார். அதாவது புறநானூற்றில் வன்பரணர் என்ற பாடலாசிரியர் பாடியுள்ளார். அதில் அவர் இவனுடைய வில்வித்தையின் தன்மையை, வில்வித்தையின் வீரத்தை பற்றி கூறும் பொழுது, வல்வில் ஓரி எய்த அம்பானது ஒரு யானையை துளைத்து அதை வேட்டையாட நின்று கொண்டிருந்த வேங்கையை துளைத்து மானின் மேல் ஏறி பின்பு ஒரு காட்டு பன்றியை கொன்று ஒரு உடும்பில் சென்று துளைத்தது என்று உன்னுடைய வில்வித்தை குறித்து உயர்வாக கூறுகின்றார். எனதான் இது உங்களுக்கு ஒரு உயர்மை உயர்மை நவிற்சனியாக தோன்றினாலும், ஒரு எக்ஸாஜரேட்டட் ஒப்பீனியனாக தோன்றினாலும், இது அவனுடைய சிறந்த வில்வித்தையின் வீரத்தை உணர்த்தும் ஒரு பாடலாகவே நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த வல்வில் ஓரி தன்னை நாடி வருபவர்களுக்கு பரிசில் மட்டும் வழங்காமல் நன்காக உணவளித்து அவர்கள் தாங்கள் இருக்கும் வரை விரும்பும் வரை தன்னிடத்தில் தங்கி செல்லும் அளவிற்கு அவர்களை நல்ல விருந்தோம்பல் செய்து அவர்களை பராமரித்து வந்தான் என்பதும் வரலாறு. ஓரியை குறித்து கலைதண்ணி ஆணையார் என்ற ஒரு புலவர் பாடியிருக்கின்றார். அவர் கூறுவதாவது: அவர் ஓரியை காண செல்லும் பொழுது ஓரியால் அவரை பார்க்க முடியவில்லை. அவரால் பாடல் பாடி அவனிடம் பரிசில் பெற முடியாததால் அவர் திரும்பி வந்து விட்டார். இந்த இடத்தில் புலவர்களின் குணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புலவர்கள் ஒரு இடத்தில் ஒருவரை பாடி பரிசில் பெற சென்றாலும் அவர்கள் தம்முடைய தொழிலாகிய தமிழ் மொழியின் பாடுதலில், அதாவது தமிழ் மொழியின் சிறப்பை அவமானப்படுத்தாமல் ஒருவர் தன்னையோ தன் மொழியையோ தன் புலமையோ மதிக்கவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்து திரும்பி வந்து விடுவார். ஓரியும் தன்னை காணாததால் அவர் திரும்பி வந்து விட்டார். அவர் மனதில் யோசித்திருக்கிறார், அதாவது ஒருவேளை ஓரி ஏதாவது ஒரு அலுவலில் இருந்திருப்பான் அல்லது வேற ஏதாவது ஒரு முக்கியமான விடயங்களில் தன்னை ஆட்படுத்தி கொண்டிருப்பான், அதனால் தன்னை பார்க்க முடியவில்லை போலும் என்று நினைத்து அவர் ஒரு புறநானூற்று பாடலை பாடியிருக்கிறார். அதாவது ஈயன இரத்தல் எழுந்தென்று ஈயனென்றல் அதனும் எழுந்தென்று என்று அந்த பாடல் தொடங்குகின்றது. இதை அவர் தன்னுடைய புறநானூற்று பாடலில் கூறியிருக்கின்றார். அந்த புறநானூற்று பாடலிலும் அவர் ஒருவேளை ஓரி முக்கியமான விடயங்களை ஆட்படுத்தியிருப்பான் போலும், பலருக்கு வாரி வழங்கிய ஓரி ஒருவேளை முக்கியமான விடயங்களில் தன்னை ஆட்படுத்தியிருப்பான் போலும், தன்னை காண முடியவில்லை போலும் என்றுமே அவர் முடித்திருப்பார். இதன் மூலம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை பார்க்கவில்லை என்றாலும் ஓரியை எவ்வளவு அவர் புகழ்ந்து பாடியிருக்கிறார் என்றால் எவ்வளவு நற்பெயரையும் நற்கீர்த்தியையும் தன்னுடைய ஈகையால் அவர் சம்பாதித்திருக்கிறார் என்று கூடிய நமக்கு தெரியும். இந்த ஓரி கொல்லிமலையில் நடக்கும் போரில் மற்றொரு கடையேழு வள்ளலான திருமுடிக்காரியுடன் போரிட்டு மாண்டு போகின்றான். அவனுடைய அந்த பிரதேசமானது சேரமன்னன் காரியுடன் போரிட்டு வந்த சேரமான் இரும்பொறைக்கு சென்று விடுகின்றது. இதனால் வல்வில் ஓரி வரலாற்றில் ஒரு ஈகை திறன்மிக்க ஒரு அரசனாக மட்டுமல்லாமல் போர்க்களத்தில் அரு வீரதீர செயல்கள் செய்த ஒரு மாவீரனாகவும் தன்னை தமிழக வரலாற்றில் தமிழக மக்களின் நெஞ்சில் பொறித்துக் கொள்கின்றான். இதுவே வல்வில் ஓரியின் வரலாறு. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.